Hi viewers, welcome to our channel. Today topic, வைகை ஆற்றின் கீழ் புதைந்த ரகசியம். மதுரையின் வைகை ஆற்றுக்கு கீழே ஒரு காலத்தில் பெரிய சுரங்கப் பாதைகள் இருந்ததுன்னு பழைய வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அந்த சுரங்கம் திருமலை நாயக்கர் அரண்மனையில இருந்து தொடங்கும், அங்கே இருந்து மீனாட்சி அம்மன் கோவில் வரைக்கும் போகும்னு சொல்றாங்க. ஆனா அதிலேயே ஆச்சரியமான செய்தி என்னன்னா, சில பழைய காப்பியங்கள் அந்த சுரங்கம் மர்மமான பொக்கிஷங்கள் இருக்கும் இடத்துக்குப் போகும் பாதைன்னு குறிப்பிட்டிருக்கு. பிரிட்டிஷ் காலத்தில் அந்த சுரங்கத்துக்குள் போன சிலர் முழுசா திரும்பியே வரல. இப்போ அந்த பாதை முழுசும் மூடப்பட்டிருக்கு. ஆனால் வைகை ஆற்றின் அடியில் இன்னும் அந்த ரகசிய சுரங்கங்களும் புதையல்களும் புதைந்து கிடக்குதுன்னு சில வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புறாங்க. உங்களுக்காக வீடியோ போட நாங்க ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சோ ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.